நேற்று அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்பில் Canada அமெரிக்காவுக்கு இடையிலான டெரஃப் அறிவிக்கப்படவில்லை. மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றோரு illegal இந்தியன்ஸ் போர்டரை பாஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு உள்ளே சென்றுள்ளனர். இதில் அதிகளவு மக்கள் குஜராத்தி மாநிலத்தை சேர்ந்தவர்களே. Canada டெரஃப் வராமல் தடுப்பதற்காக கனடிய அமெரிக்க எல்லைகளை பாதுகாப்பதற்கான எல்லா முயற்சிகளையுமே செய்து வருகின்றது. மொத்தமாக one point three billion dollars இதுக்கு செலவிட்டுள்ளது. போர்டரை பாதுகாத்தால் இந்த இருபத்தி ஐந்து வீத வரியை வராமல் தடுக்கலாம். அமெரிக்கா மாஸ் டிப்போர்டேஷன் வழங்குமா இருந்தால் சட்டவிரோதமாக எல்லைகளை கடந்து அமெரிக்காக்குள் சென்றவர்கள் திரும்பி Canada வர முடியுமா? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றுள்ளார். அதில் Canada அமெரிக்காவுக்கு இடையிலான டெரஃப் அறிவிக்கப்படவில்லை, தள்ளி போடப்பட்டுள்ளது. இந்த வரியை வராமல் தடுப்பதற்காக Canada எவ்வளவு பணம் செலவு செய்யவும் தயாராக உள்ளனர். இனி Canada பார்டரை பாஸ் பண்ணி அமெரிக்காக்குள் செல்வதோ அமெரிக்காலேருந்து Canada க்குள்ளே வரதோ அவ்வளவு ஈஸி அல்ல. இருந்தாலும் மக்கள் நடந்து செல்கின்றனர் காட்டு வழியாக, அதி பயங்கர வழிகளை யூஸ் பண்ணி, அதுவும் பனி கூடிய காலங்களில். என்னதான் technology, helicopter, K nine services இருந்தாலும் நீங்கள் காட்டு வழிகளை யூஸ் பண்ணி போர்டரை கடப்பீங்களா இருந்தால் யாராலையுமே அதை தடுக்க முடியாது. நிறைய உயிரிழப்பு கூட அதில் இருக்குது. சரி, யாருக்கு இந்த அமெரிக்கன் ஆசை அதிகமாக இருக்குது? எதனால் Canada க்குள்ளே இருந்து கொண்டே அமெரிக்காக்குள்ளே போக ஆசைப்படுறாங்க? இவர்கள் Canada க்கு வாரதே அமெரிக்கா செல்வதற்காகவே தான். இது ஒரு Gujarat நியூஸில் வந்த ஒரு ஆர்டிக்கல். ஆயிரக்கணக்கான குஜராத்தி மக்கள் இல்லீகலாக அமெரிக்காவுக்கு உள்ளே செல்கின்றனர். இது இந்தியன் நியூஸில் வெளிவந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ். இந்த நியூஸுக்கும் Canada Canada போர்டர் சர்வீஸுக்கும் சம்பந்தம் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ மூன்றாம் ஆண்டு நாற்பத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது குஜராத்தி illegal இந்தியன்ஸ் வந்து அமெரிக்கன் பார்டரை பாஸ் பண்ணி அமெரிக்காவில் அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது பேரை அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. மீ மீதி இருக்கிற முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து இன்றைக்கு டிப்போர்டேஷனை ஃபேஸ் பண்ணி மறைமுகமாக உள்ளனர். இது வெறும் Gujarat மக்களுடைய பிரச்சனை அல்ல, என்டையர் India வுமே அமெரிக்காக்குள்ளே போய் வாழத்தான் ஆசைப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டோட்டலாக அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றோரு illegal இந்தியன்ஸ் வந்து அமெரிக்கன் பார்டரை க்ராஸ் பண்ணி அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அசைலம் எல்லாமே இன்னுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அமெரிக்கன் பார்டரை ஈஸியாக பாஸ் பண்ணி போகக்கூடிய ரெண்டு வழிகள் தான் இருக்குது. ஒன்று மெக்சிகோ, மற்றது கெனடியன் பார்டர். Canada லேருந்து அதிகமாக அமெரிக்காவுக்கு போகிற மக்கள் யார்?
லாஸ்ட் வீக் கூட ஒரு வீடியோ இல்லாட்டி ஒரு டாபிக் கொண்டு வெளியில் வந்தது. நாற்பத்தி நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் student visa வில் வந்து காணாமல் போய்விட்டதாக, அதாவது Canada student visa வில் அப்ளை பண்ணி இப்போ அவர்களை காணவில்லை. இதில் ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று Canada க்குள்ள அசைலம் கிளைம் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி இவங்க எல்லாருமே அமெரிக்காவுக்குள்ளே போயிருக்கலாம். இப்போ இந்த அசைலம் கிளைம் பண்ண மக்களுடைய ரிசல்ட் ஒரு சில மாதங்களில் வெளியில் வந்துடும். இல்லீகலாக அன்டாக்குமெண்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே டிப்போர்ட் செய்யப்படுவார்கள். இப்போ கடந்த மூன்று வருஷத்துக்கு முதல்ல இருந்த அசைலமுக்கும் இப்போ இருக்கிற அசைலம் கிளைமும் அதிகரித்துள்ளது. கடந்த ரெண்டு வருடங்களாகவே illegal இந்தியன்ஸ் தான் அமெரிக்காவில் அதிக அளவில் வந்து அசைலம் கிளைம் பண்ணுறதாக இந்த நியூஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது illegal இந்தியன்ஸ் வந்து போர்டரை க்ராஸ் பண்ணி அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது பேருக்கு தான் கேஸ் அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அது மூன்று மடங்காக அதிகரிச்சிருக்கு. பதினாலாயிரத்தி அஞ்சூற்றி பத்து பேர் இல்லீகலாக போர்டரை க்ராஸ் பண்ணி அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நாலாயிரத்தி இருநூற்றி அறுபது பேருக்கு வந்து அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அது அறுபத்தி நாற்பதாயிரமாக ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அது எழுபதாயிரத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. மொத்தமாக மூன்று வருஷத்துக்கு முதல்ல இருபத்தி அஞ்சு வீதம் வந்து அப்ரூவ் பண்ணப்பட்டது கேஸுகள் எல்லாமே. அது இப்போ பதிமூன்று வீதமாக குறைவடைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி மூன்று, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஒரு வீதம் கூட அக்செப்ட் பண்ணப்படுமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இது இப்படியே கண்டினியூ பண்ணுமா இருந்தால் அமெரிக்காவில் இனி அசைலம் கிளைம் பண்ணவே முடியாது. இருந்தாலும் அதிக அளவான இந்தியர்கள் வந்து பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க. எப்படியாவது போர்டராக இல்லீகலாக பாஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு உள்ளே போனாலே போதுமென்று அங்கேயே செட்டில் பண்ணி எப்படியோ ஒரு வழியை அமைச்சு அங்கேயே இருக்கிறாங்க. டாக்குமெண்ட் இல்லாட்டியும் பரவாயில்லண்டு. இவங்க இந்த போர்டரை கடக்க நினைக்கும் வழிகள் வந்து அவ்வளோ ஈஸியான வழிகள் இல்லை. அதுவும் குளிர் பனி காலங்களில் தான் இவங்க இந்த போர்டரை காட்டு வழிகளால் தான் யூஸ் பண்ணி நடந்து க்ராஸ் பண்ணுறாங்க. இதில் நிறைய உயிரிழப்பு நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பட்டேல் ஃபேமிலி ரெண்டு குழந்தைகளுடன் உயிரை இழந்தார்கள். அதுவும் அதிகூடிய குளிர் காரணமாக ஃப்ரோசன் டு டெத். இது எல்லாமே ஒரு அமெரிக்கன் ஆசைகளால் தான் வருகின்றது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தும் இன்னுமே அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. ரிஸ்க் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறாங்க. USA பார்டர் இப்போ பாதுகாப்பு அதிகரிச்சிருக்கு. இருந்தாலும் இப்போ யூஎஸ் பார்டரில் வச்சு உங்களை பிடிச்சா உடனடியாக உங்களை டிப்போர்ட் பண்ணலாம். ஒரு புது சட்டம் வந்திருக்கு. Canada வில் கூட அந்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியில் வந்து Immigration பாலிசிஸில் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. அசைலம் கிளைமில் கூட நிறைய ரூல்ஸை சேஞ்ச் பண்ண போகிறாங்க. அன்டாக்குமெண்ட் illegal இமிக்ரன்ஸை வந்து டிப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதிகமாக குஜராத்தி மக்கள் தான் அதிக அளவில் அமெரிக்காவுக்கு இல்லீகலாக சென்றுள்ளனர். அவர்களின் வாழ்க்கை இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்க போகுது. இன்றைக்கு போர்டர் கிராசிங் வந்து அமெரிக்காவாக இருக்கட்டும் Canada வாக இருக்கட்டும் ஒரு கிரிமினல் ஆஃபென்ஸ், ஜெயில் டைம் கூட உங்களுக்கு வழங்கலாம். அமெரிக்காவின் சட்டத்தின்படி நூறில் ஒரு நபருக்கு தான் அசைலம் கிளைம் பண்ணால் இனிமேல் கேஸ் அக்செப்ட் பண்ணப்படும் என்று கூறியுள்ளனர். அப்படி பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே அமெரிக்கன் ஆசை கனவுகள் வந்து இனி நிறைவேறாது. இப்போ கெனடியன் போர்டரை பாஸ் பண்ணி அமெரிக்காவுக்குள்ளே சென்று அசைலம் கிளைம் பண்ண மக்கள் அன்டாக்குமெண்ட் டாக்குமெண்டே இல்லாமல் இருக்கிற மக்களை வந்து அமெரிக்கா திருப்பி Canada க்கே டிப்போர்ட் பண்ணலாம். அமெரிக்கா செலவு செய்ய தயாராக இல்லை இவங்களை டிப்போர்ட் பண்ணுறதுக்கு. Canada தான் இதை பொறுப்பேற்க வேணும். Canada க்குலேருந்து அமெரிக்காவுக்குள்ளே போயிருந்தால் இந்த பேச்சுவார்த்தை தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இந்த போர்டரை Canada கண்ட்ரோல் பண்ண மறுத்தால் இந்த இருபத்தி ஐந்து வீத டெரஃப் வந்து இப்போ தற்காலிகமாகத்தான் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. எனி டைம் டேபிளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. Canada எவ்வளவு பணம் செலவு செய்தும் இந்த எல்லைகளை வந்து பாதுகாக்கலாம். ஆனால் நீங்கள் பயங்கர காட்டு வழிகளை யூஸ் பண்ணி அமெரிக்கன் பார்டரை நீங்கள் கடக்க நினைப்பீர்களாக இருந்தால் யாராலையுமே உங்களை தடுக்க முடியாது. ஸோ இந்த நியூஸ் Gujarat நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு ஆர்டிக்கல் தான். இந்த ஆர்டிக்கலில் வார நம்பர்ஸ் எல்லாமே அசைலம் கிளைம் பண்ணின நம்பர்ஸ் தான். அசைலம் கிளைம் பண்ணாமல் இல்லீகலாக போர்டரை க்ராஸ் பண்ணி போயிருந்த மக்களின் எண்ணிக்கை இன்னுமே வெளிவரவில்லை. எதனால் இவங்க Canada க்குள்ளே வந்து அமெரிக்காவை தேடி போகிறாங்க? இது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. உங்களுக்கு விட தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.